நாகப்பட்டினம் நகர பகுதியில் உள்ள பள்ளிக்கூட குழந்தைகளின் பயன்பாட்டிற்காக மாவட்ட கல்வி தன்முனைப்பு திட்டத்தின் கீழ் பள்ளி மாணவ மாணவியர்களின் பயன்பாட்டிற்காக பாரம்பரியமிக்க பழமை மாறா கட்டிடத்தில் ஓவியத்திறனை வளர்க்கும் வகையில் பொன்னி சித்திர கடல் கூடம் திறக்கப்பட்டுள்ளது. இந்த சித்திர கடல் கூடத்தில் நவீனப்படுத்தப்பட்ட கம்ப்யூட்டர் உதவியுடன் கூடிய டிஜிட்டல் போர்டுகள் அமைக்கப்பட்டுள்ளது. இதுபோல மாணவ மாணவியர்களின் எண்ணங்களை வண்ணமாக்கும் வகையில் வண்ண கலர் ஓவிய பெயிண்டுகள் மற்றும் அதற்கான சாதனங்கள் உள்ளன. இதனை பயன்படுத்தி மாணவ மாணவியர்கள் ஓவிய ஆசிரியர்களின் வழிகாட்டுதலுடன் தங்கள் கற்பனைகளை கண்முன் நிறுத்தும் ஓவியங்கள் வரையலாம். இந்த நவீனப்படுத்தப்பட்ட சித்திரக்கடல் கூடத்தினை மாநில பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திறந்து வைத்தார். இதுபோல மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் பின்புறம் பொதுப்பணித்துறையின் சார்பில் வைப்புத்தொகை பணிகள் திட்டத்தின் கீழ் மாவட்ட நகர ஊரமைப்பு அலுவலக கட்டிடத்தினை திறந்து வைத்தார். நாகை ஊராட்சி ஒன்றியம் பெருங்கடம்பனூர் ஊராட்சியில் ஊரக வளர்ச்சித்துறையின் சார்பில் மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதியளிப்பு திட்டத்தின் கட்டப்பட்ட அங்கன்வாடி கட்டிடத்தையும் அவர் திறந்து வைத்தார். இதுபோல அதே ஊராட்சியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள கிராம ஊராட்சி செயலக கட்டிடத்தினையும் திறந்து வைத்தார். மேலும் திருமருகல் ஊராட்சி ஒன்றியம் பில்லாலி ஊராட்சி மத்தளங்குடி அரசு ஆதிதிராவிடர் நல தொடக்கப்பள்ளியில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் கட்டப்பட்ட இரண்டு புதிய வகுப்பறை கட்டிடங்களையும் அவர் திறந்து வைத்தார். டெல்டா மாவட்டங்களில் படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பினை உருவாக்கும் வகையில் நாகையில் டைட்டில் பார்க் உருவாக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாகை மாவட்டம் கிழக்கு கடற்கரை சாலை செல்லூர் பகுதியில் டைட்டில் பார்க் தொழில்நுட்ப பூங்கா அமைப்பதற்கான இடத்தினை மாநில தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா மற்றும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். தொடர்ந்து அவர்கள் நாகை மாவட்டத்தில் தொழில் வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதனை கருத்தில் கொண்டு இத்தகைய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். ஊரகப் பகுதியில் படித்த இளைஞர்களுக்கு, பெண்களுக்கு குறிப்பாக மிகப்பெரிய வேலைவாய்ப்பினை உருவாக்கி தரும் வகையில் இந்த டைட்டில் பார்க் உருவாக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாகை மாவட்டத்தில் விவசாய பெருமக்களும் மீனவ பெருமக்களும் அவர்களின் படித்த குழந்தைகளுக்கு தேவையான வேலைவாய்ப்பினை உருவாக்கும் வகையில் இந்த டைட்டில் பார்க் ஏற்படுத்தப்படுவதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். மேலும் நாகை மாவட்டத்தில் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாத தொழில் ஏற்படுத்த வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு டைட்டில் பார்க் அமைக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குழந்தைகள் தின விழா ஒவ்வொரு ஆண்டும் பண்டித ஜவஹர்லால் நேரு பிறந்த தினமான நவம்பர் பதினான்காம் தேதி நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக நாகை மாவட்டத்தில் குழந்தைகள் தின விழா வழக்கமான உற்சாகத்துடன் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைத்துறை சார்பாக குழந்தைகள் விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. மாவட்ட வருவாய் அலுவலர் பேபி தலைமையில் நடைபெற்ற விழாவில் நாட்டுப்புற கலைஞர்கள் கும்மிப்பாட்டு, கரகாட்டம், நாட்டுப்புற பாடல்களை பாடி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். குழந்தை திருமணம் நடைபெற்றால் அதனால் ஏற்படும் பாதிப்புகள் மற்றும் அதனை எவ்வாறு தடுப்பது போன்ற விழிப்புணர்வு நாடகங்களும் நடைபெற்றது. முன்னதாக குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல் குறித்த விழிப்புணர்வு உறுதிமொழியினை மாவட்ட வருவாய் அலுவலர் வாசிக்க அதனை கல்லூரி மாணவ மாணவியர்கள் ஏற்றுக்கொண்டனர். இதில் கல்லூரி மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். இந்த விழிப்புணர்வு பேரணி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தொடங்கி Velipalayam, Palpanacheri, public office road வழியாக நாகை புதிய பேருந்து நிலையம் வரையில் நடைபெற்றது. இந்திய கடலோர காவல்படைக்கு சொந்தமான சார்லி நானூற்றி முப்பத்தி ஆறு என்ற ரோந்து கப்பல் கடலில் ரோந்து பணிகளை மேற்கொண்டு வந்தது. இந்நிலையில் நாகையில் இருந்து நாற்பது நாட்டிக்கல் மைல் தொலைவில் மியான்மர் நாட்டு மீனவர்கள் பாய்மர படகில் அமர்ந்து மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு ரோந்து சென்ற இந்திய கடலோர காவல்படையினர் எல்லை தாண்டி வந்த மியான்மர் மீனவர்கள் நான்கு பேரையும் கைது செய்தனர். தொடர்ந்து அவர்களின் பாய்மர படகினையும் கயிறு கட்டி இழுத்து நாகை துறைமுகம் அருகில் கொண்டு வந்தனர். இதையடுத்து மியான்மர் பாய்மர படகும் விசைப்படகில் கட்டி இழுக்கப்பட்டு நாகை துறைமுகத்தில் கொண்டு சேர்க்கப்பட்டது. பின்னர் கடலோர காவல்படை கமாண்டர் சௌமே சவுண்டாலா தலைமையிலான குழுவினர் படை முகாமில் காவல்துறையினரிடம் அவர்களை ஒப்படைத்தனர். தொடர்ந்து நாகை துறைமுக பயணியர் முனையத்தில் இருந்து நாகை கடலோர காவல்படை குழும காவல் நிலையத்தில் விசாரணைக்காக மியான்மர் மீனவர்கள் அழைத்து செல்லப்பட்டனர். அவர்கள் நான்கு பேரும் பர்மிஷ் மொழி மட்டும் பேசுவதால் சைகையில் மட்டும் விவரம் தெரிவித்தார்கள். மேலும் நான்கு பேரும் விசாரணைக்கு பின்பு சென்னையில் உள்ள பெருநகர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார்கள். இதுபோல நாகை மாவட்டம் வேதாரண்யம் அருகே புஷ்பவனம் கடற்கரையில் மியான்மர் நாட்டு பாய்மர படகு ஒன்று ஆள் இல்லாமல் கரை ஒதுங்கியது. இது தொடர்பாகவும் தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. நாகை மாவட்டம் கிராமப்புறங்களை அதிகம் கொண்டதாக காணப்படுகிறது. இந்த நிலையில் தற்பொழுது பாரத பிரதமரின் உஜ்வாலா திட்டத்தின் மூலமாக கிராமப்புறங்கள் மட்டுமின்றி அனைத்து தரப்பினருக்கும் இலவச எரிவாயு இணைப்பு கிடைத்துள்ளது. இதனால் கேஸ் அடுப்பின் பயன்பாடும் அதிகரித்துள்ளது. புகையில்லா ஆரோக்கிய சமையல் அனைவரும் மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில் மத்திய அரசின் பெட்ரோலியம் மற்றும் எரிவாயு அமைச்சகம் மூலமாக மாவட்டத்தில் சமையல் அறைகளில் பாதுகாப்பினை உறுதி செய்திடும் வகையில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் கேஸ் அடுப்பு உபயோகிக்கும் மகளிருக்கான சமையல் போட்டிகள் நடத்தப்பட்டது. இந்த போட்டியில் சமையல் அறையில் சிலிண்டரை பாதுகாக்கும் வழிமுறைகள், சமையல் அறையினை காற்றோட்டமாக வைத்திருப்பது, பாதுகாப்பான முறையில் சிக்கனமாக கேஸ் பயன்படுத்தும் முறைகள் குறித்து எடுத்துரைக்கப்பட்டது.